கால் வீங்கி இருக்குது மேடம். எனக்கு ப்ரெஷர் இருக்குது மேடம், பிபி இருக்குது மேடம்.
அதுக்கு என்ன பண்ணலாம்? பிபி இருக்குன்னா டாக்டர்கிட்ட போனால் மருந்து சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும்.
சாப்பிட்டுட்டு இருந்தேன் மேடம். அங்கே வந்து நான் சைக்காட்ரிஸ்ட் சைக்கேட்ரிஸ்ட் ஹாஸ்பிட்டல் காமிச்சிட்டு இருந்தேன் மேடம்.
ஆ, அதை விட்டுட்டு இந்த மாதிரி இன்னும் இன்னும் பிரச்சனை இழுத்து வச்சுக்க கூடாது.
நான் காட்டிகிட்டே இருந்தேன் மேடம்.
அம்மா ஒரு நாள் தங்கச்சின்னு கூட்டிட்டு வந்தாப்லையாம். அப்போ கூட யாருமான்னு நான் கேட்டேன், தங்கச்சின்னு கூட்டிட்டு வந்தாப்லமா யாருன்னு தெரியலம்மா.
போனீங்களா தங்கச்சின்னு அவங்க வீட்டுக்கு?
ஆ வீட்டுக்கு போயிருக்கு, தங்கச்சின்னு கூட்டிட்டு போனாப்லையாம்.
தங்கச்சின்னு சொல்லல மேடம், ஃப்ரெண்டோட தங்கச்சின்னு தான் சொன்னாங்க,
ஆ,
இந்த பாரு.
இவங்க தங்கச்சின்னு சொல்லல மேடம்.
எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்க?
நான் அங்கே மதுரைக்கு வந்திருந்தேன் மேடம்.
ம் கேளு.
அப்போ அந்த டைமில் கூப்பிட்டு வந்தாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு போனாங்க.
ஏன் ஏன்
சும்மா தான் வந்திருந்தேன் மேடம், எதுவும் இல்லை.
இதெல்லாம் தேவையா? ஆ, இன்னொருத்தரோட வாழ்க்கை பாதிக்கிறதுன்னு தெரியாதா? ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை பத்தி யோசிக்க வேண்டாமா? உங்களுக்கு ரெண்டு பொம்பளை பசங்களா?
இல்லை மேடம், ஒரு ஆம்பளை பையன் ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா உங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும், யோசிக்கணும்ல. நம்ம இன்னொரு பொண்ணோட வாழ்க்கைக்குள்ள புகுறோமே, ஹஸ்பண்ட் தப்பு பண்ணா கூட, அந்த ஆம்பளை தப்பு பண்ணா கூட நீங்க அந்த பொண்ணை பத்தி யோசிச்சிருக்கணும்ல. அவ ஏன் இவ்வளோ கத்துறா, ஏன் கோவப்படுறா, வயத்தெரிச்சல். பதினாலு வருஷம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க, செய்யலாமா? யோசிக்கணும்ல.